முடியாது, உன்னை மன்னிக்கவே மாட்டேன், எப்ப பாரு நீ இப்படித்தானா? இப்படியான திட்டுக்களை நீங்க கேட்டிருக்கீங்களா? இந்த திட்டு வாங்குறவனோட மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. என்ன இது, எப்ப பாரு திட்டிட்டே இருக்காங்க, நல்லா சொல்லலாம் தானே, ஒரே புலம்பிட்டே இருப்பான். சரி நான் கேட்கிறேன், இப்படி திட்டுறதாலதான் அவன் சரியா வேலை செய்யறானா, இல்ல இப்படி திட்டுறதால அவன் சரியா வேலை செஞ்சிடுவானா? இந்த கேள்விக்கான விடை கேட்டோம்னா அது கேள்விக்குறிதான். ஒரு முறை இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்க, நான் வந்து ஒரு நிறுவனம் நடத்துறேன், எனக்கு கீழே வந்து வேலை செய்யறாங்க, அவங்க தப்பு பண்றாங்க, அவங்கள வந்து திருத்தவும் வேணும், அவங்கள மன்னிக்கவும் வேணும், நான் எத்தனை தடவை இப்படி பண்ணணும்னு. அதுக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லாங்க, எழுபது தடவைகள் நீங்க அவங்கள மன்னிக்கணும் அப்படின்ட்டு. அப்ப சஹாபிக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு மனுஷன் வந்து எழுபது தடவை வந்து தப்பு பண்ண மாட்டான் தானே, அப்ப நான் எப்படி அவனை எழுபது தடவை வந்துக்கு நான் மன்னிக்கிறது? அப்ப நான் ஒவ்வொரு வாட்டியும் கவுண்ட் பண்ணணும், அவன் எத்தனை வாட்டி பண்றான் அப்படின்னு சொல்லி நான் கவுண்ட் பண்ணணும். இப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல இருக்குதானே, அது சொல்றது அப்படியே இருக்கட்டும். இப்ப கொஞ்சம் பேர் கேட்பாங்க, என்னப்பா அவன் தப்பு பண்ணிட்டே இருப்பான், நான் கேட்கவே கூடாதான் அப்படி ஒரு கேள்வி கேட்பீங்க. கேட்கலாமே, தாராளமா கேட்கலாம். கனிவான முறையில நீங்க வந்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்ட தாராளமா கேட்கலாம். இதுக்கு நம்ம வந்துக்கு islam நிறைய விஷயத்த கற்றுத்தருது. islam இருக்கட்டும், நம்ம வந்து சயின்ஸ் ரீதியா கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். சயின்ஸ் என்ன சொல்லி தருது? நாங்க கோபப்படுறதால என்னென்ன விளைவுகள் வருது. இப்ப நான் வந்து ஒரு கம்பெனி நடத்துறேன், எனக்கு கீழே ஒர்க் பண்ற ஒருத்தவங்களுக்கு நான் கோபப்படுறேன் அப்படின்னு சொன்னா சயின்ஸ் ரீதியாக என் உடல்ல வந்துக்கு டோட்டலாவே எழுபது பர்சன்டேஜ் நீர் இருக்குது. நீர் இருக்கு தானே, இந்த நீர் வந்துக்கு உணர்திறன் கூடியது. சயின்ஸ்ல வந்து ப்ரூஃப் ஆன ஒரு விஷயம். அப்படி இருக்க சந்தர்ப்பத்துல நான் கோவப்படுறேன் அப்படின்னு சொன்னா என் உடல்ல இருக்கிற எழுபது பர்சன்டேஜ் நீரும் வந்துக்கு கோவப்படுது, சூடாகுது. யோசிச்சு பாருங்க, என் உடம்புல ஒவ்வொரு பாகம் இயங்குறதுக்கும் நீர் வேணும். சூடான நீரை நான் பயன்படுத்தினேன்னு சொன்னா என்னோட உடல் நிலை எப்படி இருக்கும்? என்னுடைய உடலை வந்து ஒவ்வொரு பாகம் இயங்குறதுக்கும் எனக்கு நீர் வேணும். என் உடம்புல இருக்கிற நீர் இல்லாம விட்டுச்சுன்னு சொன்னா என்னால என் உடம்பை வந்து இயக்க முடியாது, ஒரு ஆரோக்கியமான நிலையில நான் இருக்க முடியாது. அப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க வந்துக்கு இப்படியான விஷயத்துல நீங்க கோபப்படுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட உடல்ல இருக்கிற நீர் வந்து இதே ஒரு இம்பேக்டை தான் தரப்போகுது. ஸோ உங்களால வந்து என்ன ஆரோக்கியமா வாழ முடியாது. இதனால சயின்ஸ் எதுல வந்து முடிக்குதுன்னு சொன்னா உங்களோட ஆயுள் வந்து குறையும். அப்ப யோசிச்சு பாருங்க, என்னுடைய ஆயுள் நானே குறைக்கிறேன்னு சொன்னா அது நான் தற்கொலைக்கு சமன். இஸ்லாத்துல வந்துக்கு தற்கொலைங்கிறது வந்துக்கு ஹராமாக்கப்பட்டிருக்குது, தன்னோட உயிரை தானே எடுத்துக்கொள்ளுது. அப்ப யோசிச்சு பாருங்க, இப்படியா கோவப்படுறதால உங்களுக்குள்ள ஏற்படுற இம்பேக்டை வந்துக்கு நீங்க உங்களுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறதால என்ன நடக்குது? இப்படி கோவப்படுறதா இருக்கட்டும், உங்களோட எண்ணங்கள்ல வந்து சீரில்லாம இருக்கட்டும், எல்லாமே வந்துக்கு உங்களை நீங்களே வந்து கொன்னுக்கிறதுக்கு சமன். இதை வந்துக்கு சயின்ஸ் வந்துக்கு ப்ரூஃப் பண்ணி காட்டுது. சரி, ஓகே, சயின்ஸ் ப்ரூஃப் பண்ணி காட்டிட்டு islam இதை எப்படி சொல்லுது? islam வந்து நிறைய வழியில சொல்லி காட்டுது. அதுல முதலாவது விஷயம் தான் பொறுமையா இருக்கிறது, கருணையா இருக்கிறது.
இப்போ சிம்பிளாக சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒருத்தர் மன்னிப்பு கேட்காங்க, நான் வந்து அதை எழுபது தடவை மன்னிக்கணும்னு ரசூலா சொல்லிக்காங்க. அதிகபட்சமாக ஒருத்தர் தவறு செய்யறதுங்கிறது தான் எழுபது தடவை. அப்போ நான் எழுபது தடவையும் அவங்கள மன்னிக்கணும்னா இப்போ எங்கே என்ன நடக்குது? அவங்க எழுபது தடவை தப்பு பண்ணவும் மாட்டாங்க. குறைந்தது ஒரு பத்து தடவைக்குள்ளேயே அவங்கள அவங்க சீர்படுத்தி கொண்டுருவாங்க. அப்போ நான் எழுபது தடவைங்கிறது வந்து எனக்கும் ஆரோக்கியம் தருது, எனக்கு நான் எனக்குள்ள ஒர்க் பண்ணவங்களுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்குது. அது எப்படி நான் ஆரோக்கியம்? நான் கோபப்பட மாட்டேன், ஸோ எனக்கும் வந்துக்கு ஆரோக்கியம். நான் வந்துக்கு என்னை உடல்களை வந்துக்கு நான் சீராக வச்சுக்கொள்வேன், ஸோ அது எனக்கு ஆரோக்கியம். அதே மாதிரி எனக்கு கீழே இருக்கிறவங்கள மென்டல் ஹெல்த்தை வந்துக்கு நான் டிஸ்ட்ராய் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு திட்டுறதாகட்டும், அவங்களோட மனநிலையில பாதிக்கப்படுற மாதிரி நான் பேசுறதாகட்டும், அதுவும் நான் பண்ண மாட்டேன். ஸோ இதான் முதலாவது விஷயம், கருணை பொறுமையாக காணப்படுறது. ஒரு வசனம் சொல்லுவாங்க, மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன் அப்படின்ட்டு. இதை வந்து இதுக்குள்ள நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். இப்படியான ஒரு விஷயம் இதில் இருக்குது. உறவுகள் வந்து பலப்படுத்தப்படும். இப்போ எனக்கு மேலே வேலை செய்கிற ஒருத்தவங்க என்ன ஒரு பணியாளனா பார்த்து எனக்கு ரூல்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொன்னால் என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நான் அவரது பணியாளன் அப்படிங்கிற ஒரு தோட்டி இருக்கும். இதே எனக்கு மேலே ஒர்க் பண்ணுறவங்க என்னோட தப்பை சுட்டி காட்டி அதை திருத்த வைப்பாங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுவேன் இல்லையா? அதே மாதிரி தானே உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறாங்க ஒருத்தவங்கன்னு சொன்னால் நீங்களும் இதை பின்பற்றலாம். அடுத்த விஷயம் தான், சமூகத்தில் வந்து ஒற்றுமைங்கிற ஒரு விஷயம் நிலவி காணப்படும். எப்பவும் சண்டை சச்சரவு அப்படி இல்லாமல் இருக்க ஒரு சமாதானமான ஒரு உறவு வந்து எல்லாருக்குள்ளேயும் வந்து மேம்படுத்தப்படுது. மனிதன இயல்பு தான் தவறு செய்கிறது, அதை தவறை திருத்தி கொண்டு போகிறதும் ஒரு மனித இயல்புல வந்து மிகச்சிறந்த ஒன்றாக காணப்படுது. இந்த விஷயத்துல நாங்கள் islam கூறுறதையும் பார்த்தோம், சயின்ஸ் ரிலேட்டடாக நம்மளுக்கு என்னென்ன ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து உங்களுக்கும் எனக்கும் நேர் வழி காட்டட்டும்.